ஆண்டவன் விரும்புவது ஆடம்பரம் அல்ல. ஒரு சமயம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனிடம் பேசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அவன் தன்னுடைய பக்தியையும் தான் செய்யும் பூஜை புனஸ்காரங்களையும் பற்றி பெருமையாக நினைத்து கொண்டிருக்கின்றான் என்பதை அறிந்து கொண்டார். உடனே நாம் இருவரும் திருக்கைலாயம் சென்று வரலாம் என்று அழைக்கின்றார். அர்ஜுனனும் சம்மதித்து உடன் செல்லுகின்றான். இருவரும் போய்கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது வண்டி வண்டியாக வண்டி வண்டியாக மலர்களை சிலர் அப்புறப்படுத்தி கொண்டிருப்பதை பார்க்கின்றான் அர்ஜுனன். அவர்களிடத்துல போய், இது யார் பூஜை செய்த மலர், எதற்காக இவ்வளவு மலர்களை எங்கே கொண்டு போய் ஒன்று திரட்டி கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்க ஒருவரும் பதில் சொல்லாமல் அவரவர் வேலையிலே ஈடுபட்டு வண்டி வண்டியாக கொண்டு போய் கொண்டே இருக்கின்றார்கள். இறுதியாக ஒருவர் மட்டும் பதில் சொல்லுகின்றார். பூமியிலே பீமசேனன் என்ற பஞ்சபாண்டவர்களுள் ஒருவர் இருக்கின்றார். அவர் மிகுந்த சிவபக்தி கொண்டவர். அவர் செய்த இந்த பூஜை மலர்களை எல்லாம் பாதிதான் நாங்கள் நிர்மாலியங்களை அப்புறப்படுத்தி இருக்கின்றோம். ஆயிரத்தி ஐநூறு வண்டி மலர்களை சரி செய்ய வேண்டும். அதற்குள்ள அடுத்த பூஜை வேளைக்கு அவர் அமர்ந்து விட்டால் மறுபடியும் பழைய புஷ்பங்களோடு இன்று அவர் ஆராதனைக்கு பயன்படுத்திய மலர்களும் சேர்ந்து கொள்ளும் என்று சொல்ல அர்ஜுனன் சந்தேகப்பட்டு கேட்கின்றான், நீங்கள் சரியாகத்தான் சொல்லுகின்றீர்களா? அர்ஜுனன் பஞ்சபாண்டவர்களில் ஒருவன், அவன் செய்த பூஜை மலர்களா அல்லது பீமசேனன் செய்த பூஜை மலர்களா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அப்போ ஒருவர் ஒரு கூடை நிறைய தலையிலே பூக்களை சுமந்து கொண்டு வருகின்றார். ஏன் அனாவசியமாக எங்களை தொந்தரவு செய்கின்றீர்கள்? நீ கேட்கின்ற அந்த அர்ஜுனன் பூஜை செய்த மலர்கள் இந்த ஒரே ஒரு கூடையில தான் இருக்கிறது. அவன் வெறும் வெளி பகட்டுக்காக பூஜை செய்யக்கூடியவன். எல்லா பூஜை பாத்திரங்களும் வெள்ளியிலே தடபுடலாக வைத்து கொண்டு நல்ல ஆடம்பரமான முறையிலே அகத்திலே அன்பும் பக்தியும் இல்லாமல் அவன் செய்கின்றான். அந்த பூஜையை இறைவன் விரும்புவதே இல்லை என்று சொல்லி அவர் அந்த கூடையை சுமந்து கொண்டு சென்று விடுகின்றார். அர்ஜுனனுக்கு மிகவும் வெட்கமாகி போய்விடுகின்றது. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடத்துல கேட்கிறான், இதை எனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இவ்வளவு தூரம் அழைத்து கொண்டு வந்தாயா கிருஷ்ணா? இதை அங்கே அரண்மனையிலே வைத்தே சொல்லி இருக்கலாம். அப்பொழுது என்னை நான் திருத்தி கொண்டு நல்ல வழியிலே மாறி இருப்பேன் என்று சொல்லுகின்றார். அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்லுகின்றார், இல்லை, நீ பீமசேனன் வெறுமனே உடல் வலிமை உடையவன், உண்பதற்கும் உறங்குவதற்கும் தான் அவனுக்கு தெரியும் என்று குறைவாக எடை போட்டு விட்டாய். உன்னுடைய சகோதரன் எவ்வளவு சிவபூஜையிலே தலை சிறந்தவன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், நீ உன் கண்களால் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு இவ்வளவு தூரம் அழைத்து வந்தேன் என்று சொல்லுகின்றார். அப்போ அர்ஜுனன் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு மனம் மாறுகின்றான். அதனால ஆண்டவன் வெறும் ஆடம்பரமாக நாம் செய்யும் பூஜைக்காக ஒரு பொழுதும் செவி சாய்ப்பது இல்லை. பீமசேனன் ஒரு மரம் நிறைய ஆயிரக்கணக்கான மலர்கள் பூத்து குலுங்கி கொண்டிருந்தால் உடனே, இறைவா, இந்த மலர்கள் அனைத்தும் உன்னுடைய திருவடிகளுக்கே நான் அர்ப்பணம் செய்கின்றேன் என்று மனதளவிலே பூஜை செய்கின்றான். அந்த மானசீக பூஜை தான் உயர்ந்தது என்பதை இந்த நீதி கதை நமக்கு புகட்டுகின்றது. இதைத்தான் பூசலார் நாயனாருடைய வரலாறும் காட்டுகின்றது. மன்னவன் கட்டிய மிகப்பெரிய கோயிலை காட்டிலும் பூசலார் நாயனார் தன் மனத்தகத்தே அன்பினால் உருகி உருகி இறைவனுக்காக எழுப்பிய ஆலயம்தான் உயர்ந்தது. அங்குதான் நான் முதலில் செல்வேன். நீ உன்னுடைய கும்பாபிஷேக முகூர்த்த நேரத்தை மாற்றி வைத்துக்கொள் என்று சிவபெருமானே மன்னன் கனவிலே வந்து சொல்லுகின்றான் என்றால், இறைவன் வெளி ஆடம்பரங்களை பெரிய அளவிலே செய்யக்கூடிய எதையும் விரும்பவில்லை. உண்மையான உள்ளன்போடு யார் செய்கின்றார்களோ அதுதான் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கின்றது என்பதை காட்டுகின்றது இந்த கதை. இந்த கருத்தையே பகவான் தன்னுடைய வாக்கு மூலமாக ஸ்ரீமத் பகவத்கீதையிலே சொல்லி இருக்கின்றான். பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் என்ற ஸ்லோகத்திலே நீங்கள் ஒரு இலை, மலர், பூ, காய் ஏது வேண்டுமானாலும் சமர்ப்பிக்கலாம். எதுவுமே கிடைக்கவில்லை என்றால் தோயம், ஒரு சொம்புல நீர் மட்டும் வைத்தால் கூட போதும். ஆனால் செய்யக்கூடிய அந்த சமர்ப்பணம் மனப்பூர்வமாக பக்தி நிறைந்ததாக இருக்க வேண்டும். அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று பகவானே சொல்லியிருக்கின்றார். அதனாலே எவ்வளவு பெரிய நீதியை நாம் இந்த கதையிலே இருந்து தெரிந்து கொள்கின்றோம். வெளிப்பகட்டுக்காக கோயிலே சென்று ஆயிரக்கணக்கிலே செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் உள்ளத்தில் உத்தமனான எம்பெருமானை எழுந்தருளச் செய்து உள்ளம் உருகி மனம் நைந்துருகி வேண்டிக் கொண்டால் அந்த பூஜைக்கு நிகராக எதுவும் வராது என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.